ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் and welcome back to Mahitha Sri channel. யாரெல்லாம் Mahitha sri சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மண்டே ஈவினிங்கோட பிளாக் தான் பார்க்க போகிறோம். மண்டே ஈவினிங் வந்து பாத்திரம் வாஷ் பண்ணேன். ஒரு eight thirty nine o'clock மேலே போயிட்டு காய் வாங்கிட்டு வந்தேன். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். பாப்பாவுக்கு ஃப்ரூட்ஸ் வேணும் அப்படின்றதுனால ஒரு சில ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறமா புதினாவை வந்து இலையெல்லாம் தனியாக எடுத்து வச்சுருந்தேன். அதே மாதிரி முருங்கைக்கீரையும் இலையெல்லாம் தனியாக எடுத்து வச்சுருந்தேன். நைட்டுக்கு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, மாவு இருந்தது, தோசை ஊற்றிட்டு சட்னி மாதிரி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் சைட் பை சைடு வந்து பாத்திரம் இருந்தது, அது எல்லாத்தையும் வந்து வாஷ் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சிட்டேன். மார்னிங் வாஷ் பண்ணுறதுக்கு நேரம் இருக்காதனால அதுக்குன்னு டைம் ஒதுக்கணுன்றதுனால நேற்றே வாஷ் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் டியூஸ்டே மார்னிங் வந்து எப்போவுமே மார்னிங் சுறுசுறுப்பாக இருக்கணும் அப்படின்னா ஏதாவது ஒன்று குடிச்சிட்டு வேலை பண்ணால் தான் நம்மளுக்கு சுறுசுறுப்பாக இருக்கும். டீ போட்டு குடிச்சிட்ட பிறகு டிஃபன் பண்ணேன். மார்னிங் என்ன டிஃபன் பண்ணேன் அப்படின்னா இட்லி பண்ணிவிட்டு புதினா வந்து சட்னி மாதிரி பண்ணேன். புதினா பண்ணும்போது ஒரு இன்சிடெண்ட் ஆயிடுச்சு. கடாயில் எண்ணெய் விட்டுட்டு பாப்பாவுக்கு வந்து தண்ணி வளாவத்துக்காக போயிருந்தேன். என் கடாயில் வந்து எண்ணெய் விட்டுட்டு ஸ்லோவில் தான் வச்சுட்டு போனேன். அது எப்படியோ தெரில, நெருப்பு மாதிரி பற்றிக்கிச்சு. அந்த கடாய் ஃபுல்லாக வந்து நெருப்பு பண்ணதுனால தீஞ்சி போன மாதிரி ஆயிடுச்சு கடாயி. இதுதான் ஃபஸ்ட்டு டைமு. நான் எப்போவுமே கவனக்குறைவாக இருக்க மாட்டேன், ஆஃப் பண்ணிட்டு தான் போவேன். இன்றைக்கி என்னென்னு தெரில, இந்த மாதிரி ஹேப்பன் ஆயிடுச்சு. இதுதான் ஃபஸ்ட்டு டைமு. நீங்கள் சமையல் செய்யும்போது இந்த மாதிரி நடந்திருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Mahitha sri சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for watching my YouTube channel.